வேப்பிலைக்குட்டை நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் திம்மநாயக்கன்பட்டி அருகில் உள்ள வேப்பிலைக்குட்டை Omsakthi Murugan சித்தர் பீடம். இங்கு வருடத்தில் மூன்று திருவிழா நடக்கும். அதில் முதல்ல வர திருவிழா ஆடி மாதம் முதல் வர வெள்ளிக்கிழமை இங்கே பூமிதி திருவிழா நடக்கும். நிறைய பக்தர்கள் அந்த குழந்தை வரத்துக்காக வேண்டி குழந்தை வரம் கிடைச்சோடனே அந்த குழந்தைகளை தூக்கிட்டு அக்னி இறங்கி வருவாங்க. இங்கு தேங்காயில் அருள்வாக்கு பார்க்கப்படும். நீங்கள் தேங்காய் வாங்கிட்டு வரணும். உங்கள் தேங்காயை அருள்வாக்கு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அந்த தேங்காயை பூமியில் தட்டுவாங்க. அந்த தேங்காய் உங்களுடைய விதி, உங்களுடைய கிரக நிலை என்னவோ அது போல தான் அது உடையும். அப்போ அந்த தேங்காயை வச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்லது கெட்டது அந்த தேங்காயிலே சொல்லிடுவாங்க. அதை வச்சு நிறைய பேர் நல்ல வாழ்க்கைகள், திருமணம் பார்க்குறது, தொழில் வளம் அமைச்சிக்கிறது, எல்லா நல்ல அருளும் இந்த கோவிலில் கிடைக்கும். ஏன்னா இங்கே வந்து அந்த தீய வழிபாட்டு முறைகள் நாங்கள் எதுவும் பக்தர்களுக்கு சொல்லித் தர மாட்டோம். தப்பான வழியில் எந்த பக்தரையும் விட மாட்டோம். நல்ல வழியை சொல்லி தருவோம். இங்கே வர பக்தர்கள் எல்லாரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும்னு நாங்கள் பிரார்த்தித்துக்குவோம். இங்கே நம்பிக்கையோடு எல்லா பக்தர்களும் வரலாம். ஓம் சக்தி.